உசிலம்பட்டியில் போலி விவசாய சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் திமுக நிர்வாகிகள் பங்கேற்று சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மற்றும் 61 கிராம மக்களின் பாசன வசதி, குடிநீர் வசதிக்காக கட்டப்பட்டது 58 கிராம கால்வாய். இக்கால்வாய் பராமரிப்பு பணிகளை பார்வையிட்டு குறைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் பொருட்டு உசிலம்பட்டி பகுதி விவசாயிகளால் உசிலை தாலுகா 58 கிராம பாசன கால்வாய் சங்கம் என்ற பெயரில் சங்கம் உருவாக்கப்பட்டு 2009 முறைப்படி பதிவு பெற்று செயல்பட்டு வருகின்றது. இச்சங்கமே வைகை அணையிலிருந்து 58 கிராம கால்வாயில் ஒவ்வொரு வருடமும் தண்ணீர் திறக்க விவசாயிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை ஒன்றிணைத்து ஆளும் அரசுக்கு எதிராக போராடி வருகின்றது. இந்நிலையில் கடந்த காலங்களில் சிலர் சங்கத்தின் பெயரில் பண வசூல் உள்ளிட்ட தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டதால் சங்கத்திலிருந்து நீக்கப்பட்டனர். தற்போது இவர்கள் இதே பெயரில் 58 கிராம பாசன விவசாயிகள் சங்கம் பதிவு பெறாத சங்கத்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தென் மாவட்ட விவசாயிகளின் பாசனத்திற்கும் குடிநீருக்கும் ஆதாரமாக விளங்கும் முல்லை பெரியாறு அணையை கட்டிய பொறியாளர் கர்னல் ஜான் பென்னிக்கிற்கு நன்றி செலுத்தும் விதமாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் விவசாயிகள் சார்பில் உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பதிவு பெறாத போலி சங்கமான 58 கிராம பாசன விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உசிலம்பட்டி திமுக ஒன்றிய செயலாளர் பழனி, நகர்மன்ற தலைவர் சகுந்தலா மற்றும் திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தற்போது இது சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. பதிவு பெற்ற சங்கத்தினரும் இந்நிகழ்ச்சி நடந்த காவல்துறையினரிடம் விண்ணப்பித்திருந்த நிலையில் பதிவு பெறாத சங்கத்திற்கு அனுமதி வழங்கி அந்நிகழ்ச்சியில் திமுக பிரமுகர்கள் திரளாக கலந்து கொண்டிருப்பது அவர்களின் சட்டவிரோத நடவடிக்கைக்கு திமுக துணை போகின்றதா என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இனி வரும் காலங்களில் 58 கிராம கால்வாயில் தண்ணீர் வர போராடி திமுக அரசுக்கும் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி வரும் உண்மையான 58 கிராம கால்வாய் சங்கத்தின் போராட்டங்களை இந்த போலி சங்கத்தின் மூலம் முறியடிக்க பயன்படுத்தலாம் என்பது சமூக ஆர்வலர்களின் ஐயமாக உள்ளது.
உசிலம்பட்டி தாலுகாவில் வந்து தண்ணீர் கொண்டு வர வேண்டும், வானம் பார்த்த பூமிக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் 58 கிராம பாசன விவசாய சங்கம். அதனுடைய பதிவெண் 202. இந்த பதிவெண் கொண்ட சங்கம் தான் தொடர்ந்து 38 ஆண்டுகாலமாக போராடி போராடி தண்ணீரை பெற்றுக் கொண்டிருக்கிறோம் இன்று வரை. ஆனால் இன்றைக்கு போலியான 58 கிராம பாசன சங்கம் என்கின்ற பேரில் போலியாக மக்களை ஏமாற்றி இந்த சங்கத்தினுடைய பணத்தை முழுமையாக எடுத்து சென்றவர்கள் இன்றைக்கு பாசன சங்கம் என்ற பெயரிலே போலியாக கிராமங்கள் தோறும் கம்மாய்கள் தோறும் வசூல் செய்து கம்மாயை தூர்வாருகிறேன் என்கின்ற பெயரில் வசூல் செய்து அவர்கள் மோசடி செய்வதாக தெரிகிறது. இன்றைக்கு அவர்கள் போலியாக ஒரு பொங்கலை கொண்டாடி இருக்கிறார்கள். அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். இது போன்ற போலி வேஷம் போடுகின்றவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இங்கு துணை செல்கிறது என்பதனை கண்டிக்கின்றோம். அவர்களை இனம் கண்டு உறுதியாக மக்கள் வந்து ஏற்கனவே வந்து இவர்கள் பணம் பறிக்கிறார்கள், சென்ற முறை பணம் பறித்தார்கள் என்பதற்காக கிராமந்தோறும் 58 கிராம பாசன சங்கத்தின் சார்பாக கிராமந்தோறும் மைக்கை போட்டு சொல்லியிருந்தோம். இந்த முறை கம்மாய்க்கு யாரும் காசு கொடுக்க கூடாது என்பதை சொல்லியிருந்தோம். அப்படி இருந்தும் வசூல் செய்வதாக தெரிகிறது ஒரு சில கிராமங்களில். அப்படிப்பட்டவர்கள் இவர்கள் கம்மாயை வைத்து வயிறு வளர்ப்பவர்கள், கம்மாயுடைய சங்கத்துடைய பணத்தை எடுத்து தின்றவர்கள், சங்கத்தை விட்டு நீக்கப்பட்டவர்கள், போலியான பாசன சங்கம் என்ற பெயரிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர் மீது தக்க நடவடிக்கை எடுப்போம், எடுப்பதற்கு அரசு இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் மீது இனங்கொண்டு இந்த மக்கள் இருக்க வேண்டும். இவர்களை திமுக துணை வருவது என்பது ஏதோ இந்த பகுதியில் அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் பாராளுமன்றத்தை கருத்தில் கொண்டு 58 கிராம பாசன விவசாய சங்கத்தை பிளவுபடுத்த நினைக்கிறது என்று நினைக்கின்றோம். இது வன்மையான கண்டனத்துக்குரியது.